ஹாய், இப்போ யூனிஃபார்ம் பேண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். யூனிஃபார்ம்னு இல்லைங்க, பொதுவாகவே வந்து எல்லாத்துக்கும் நார்மல் பேண்ட்டு எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அளவெடுத்து நான் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் இல்லை நான் அடுத்தது வந்து நான் எவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி என்னால் சொல்லித்தர முடியும், நான் பார்க்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஈஸியாக தான் இருக்கும் நான் சொல்லி கொடுக்குறது. அதனால் நல்லா வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நீங்கள் என்னை திட்டுறீங்களா, தாராளமாக திட்டிக்கோங்க. இல்லை என்னடா வேலையில்லாமல் வீடியோ போடுறாங்க கூட நினச்சிக்கோங்க. என்னால் ஒருத்தவங்களுக்கு ஒன்று தெரிஞ்ச மாதிரி இருக்கும்ல, எவ்வளோ பேர் வீட்டில் கற்றுக்கிறவங்க இருப்பீங்க. அதனால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். நானும் ப்ராப்பராக வந்து டைலரிங் முடிச்சுட்டு தாங்க வந்திருக்கேன். சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், டிடிசி முடிச்சிருக்கேன். அதனால் ஏனோ தானே சொல்லித்தரேன்னு நினைக்காதீங்க. ஆனால் இதில் நானும் இன்னுமே முழுசாக கற்றுக்கணும்னு சொல்ல மாட்டேன். நானும் இன்னும் எவ்வளோ கற்றுக்கணும், நிறைய பேர் நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. என்றைக்குமே சொல்கிறது தான், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். இன்றைக்கி நம்ம போய் ஒரு புக் எடுத்து படிக்கிறோன்றத விட நம்ம மண்டையில் அதிகமாக ஏறுமான்னு தெரியாது. அனுபவமாக நம்ம கண்ணுக்கு கண்ணாக பார்க்குறோம் பாருங்க, அனுபவம் மட்டும்தான் சிறந்தது. அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. போகலாமா வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பேண்ட்டோட ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பேண்ட்டோட ஹைட் வந்து 34 இன்ச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பட்டி மைனஸ் பண்ண போகிறோம். 34ல் 7 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. 7 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கன்னா மீதி 27. இப்போ இந்த பேண்ட்டோட ஹைட் வந்து எவ்வளோன்னா 27 இன்ச்சு தான் ஹைட்டு. ஸ்டிச்சிங்க்கு எப்பயும் சொல்கிறது, நீங்கள் ஸ்டிச்சிங்கோட சேர்த்து ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 27ன்னும் போது 27 அரை ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. அதை நீ சொல்லும் போதே நீங்கள் மைண்டில் கரெக்டாக அந்த 27 ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கணுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. மடிப்புக்கு நான் எப்பயுமே பேண்ட்டுக்கு கேன்வாஸ் நான் அதிகமாக கொடுக்க மாட்டேன். இது நம்ம ரெகுலர் யூஸுன்றதுனால கேன்வாஸ் கொடுக்க வேணாம். கேன்வாஸ் கொடுத்தீங்கன்னா துவைக்க துவைக்க ஒரு மாதிரி இதுவாகிடும். அதனால் நீங்கள் பேண்ட்டு துணியே முடிஞ்ச வரைக்கும் மூணாக மடித்து வைங்க. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு ஓரளவு ஸ்டிப்னஸ் கிடைக்கும், நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்கள். கீழே வந்து பாட்டம் வந்து 5.5 இன்ச்சு வைக்கிறேன். ரொம்ப பாடியாக இருந்தாங்கன்னா 6 இன்ச்சு வைக்கலாம். என் பாப்பா லீனாக ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அதனால் வந்து நான் 5.5 வைக்கிறேன். தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க.
இங்கே மேலே சென்டரில் வந்து 6 வைக்கிறேன். 6 ஸ்டிச்சிங்கோட சேர்த்து 6.5. இங்கே வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கம்மியாக வச்சிங்கன்னா ஒன்றும் பண்ணாது, உங்களுக்கு இந்த கீழே வந்து சுருக்கம் தெரியாது. பேண்ட் வந்து நீங்கள் நார்மலாக வந்து நம்ம ரெடிமேட் பேண்ட்டு போட்டோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கரெக்டாக போய் உங்களுக்கு போய் அந்த இடத்துல உட்காந்துரும். சரிங்களா? இப்போ வந்து பேண்ட்டுக்கு இங்கே ஸ்டிச் பண்ணணும். அந்த ஸ்டிச்சிங் கூட சேர்த்து தையல் விடணும். இப்போ பேண்ட்டு மார்க்கு இப்படி தான் பண்ணணும். இது நார்மல் பேண்ட்டு, இதில் ஃப்ளீட்ஸு கம்மியாக தான் வரும். அதனால தான் உங்களுக்கு இங்கே இப்படி இருக்குது. சரிங்களா? நான் இன்னும் மீதி வீடியோ போடுறேன். இப்போ கட் பண்ணுவோம். யூனிஃபார்ம் பேண்ட்லாம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே வந்து இப்போ கஸ்டமர்கிட்ட சொல்லிடணுங்க, யூனிஃபார்ம்னால் இப்படி தான் போடணும், அப்போ தான் உங்களுக்கு லைஃப் வரும் அப்படின்னு நீங்கள் தான் ஒன்று சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களாம் யூனிஃபார்ம்லாம் ரொம்ப மோசமாக போடுறாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். அர்க்காத் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நான் சொல்கிறது, கட் பண்ண முடித்த உடனே எது எங்கெங்கே அர்க்காத் பண்ணணுமோ அங்கங்கே அளவுக்கு கரெக்டாக அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் 2 பேண்ட் வெட்டியிருக்கேன். 2 பேண்ட் வெட்டும் போது இதில் வந்து 4 பீஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரே அளவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே கட்டிங்லாம் முடிஞ்சிடும், வேலை ஈஸியாக முடியும், அவ்வளோதான்.